இரங்கல் தீர்மானம். இலக்கிய செல்வர் திரு kumari ananthan அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர் மறைவு குறித்து. காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவரும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் முன்னாள் உறுப்பினருமான திரு kumari ananthan அவர்கள் இன்று 9/4/2025 அதிகாலை மறைவுற்ற செய்தி அறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. இலக்கிய செல்வர் என்று அழைக்கப்படும் திரு kumari ananthan அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்து பெருந்தலைவர் காமராசரின் அடியொற்றி காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டவர். அனைவரிடத்திலும் அன்போடும் நட்புணர்வோடும் பழகக்கூடிய திரு kumari ananthan அவர்கள் 1980-84, 1985-88, 1989-91 மற்றும் 1991-96 ஆகிய ஆண்டுகளில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை உறுப்பினராகவும் 1977-80 ஆண்டுகளில் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பாராட்டத்தக்க வகையில் சிறப்பாக பணியாற்றியுள்ளார்கள். நாடாளுமன்றத்தில் தமிழில் பேசுவதற்கான உரிமையை நிலைநாட்டிய காரணத்தினால் மாண்புமிகு மறைந்த தலைவர் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழியை மாற்றி அமைத்து விட்டார் என இவருக்கு புகழாரம் சூட்டினார். தமிழ்நாட்டிற்கும் தமிழினத்தின் வளர்ச்சிக்கும் பங்காற்றியதற்காக இவருக்கு தமிழ்நாடு அரசால் 2024ஆம் ஆண்டு தகைசால் விருது மாண்புமிகு இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. அன்னாரது மறைவால் அவரை இழந்து வாடும் மாண்புமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்திற்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களின் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றும் முகத்தானும் மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று 2 மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வினாக்கள் விடைகள். வினாயன் 181 பின்னர் எடுத்துக்கொள்ளப்படும். வினாயன் 182 மாண்புமிகு உறுப்பினர் திரு இமா மான்ராஜ், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு பேரூராட்சியில் தற்போதைய மக்கள் தொகை சுமார் 20,321 ஆகும். இப்பேரூராட்சியில் 18 வார்டுகள் உள்ளன. தற்போதைய மக்கள் தொகை அடிப்படையில் நாள் ஒன்றுக்கு நபர் ஒருவருக்கு 70 லிட்டர் அளவிலே குடிநீர் வழங்க தேவைப்படும் குடிநீரின் அளவு 14.22 லட்சம் லிட்டர் ஆகும். இப்பேரூராட்சிக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் தினசரி வழங்கிட நிர்ணயிக்கப்பட்ட குடிநீரின் அளவு 4.90 லட்சம் லிட்டர் ஆகும்.
தற்போது தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தினசரி 4 லட்சம் லிட்டர் அளவில் குடிநீர் வழங்கி வருகிறது. மேலும் மக்கள் தேவையினை பூர்த்தி செய்யும் பொருட்டு பேரூராட்சியின் உள்ளூர் ஆதாரங்களை திறந்தவெளி கிணறுகள் மற்றும் 98 சிறு மின்விசை பம்புகள் மூலம் 11.8 லட்சம் 80 லட்சம் லிட்டர் மற்றும் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் கிடைக்கப்பெறும் 4 லட்சம் லிட்டர் அளவுள்ள குடிநீரை சேர்த்து தினசரி 15.80 லட்சம் லிட்டர் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் மற்றும் சின்டெக்ஸ் மூலம் தனிநபருக்கு 77 லிட்டர் என்ற அளவிலே வழங்கப்பட்டு வருகிறது. இப்பேரூராட்சியில் ஏற்கனவே தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. மேலும் பேரூராட்சிகளின் உள்ளூர் ஆதாரங்கள் மூலமாக போதுமான அளவில் பொதுமக்களுக்கு தினசரி குடிநீர் சீராக வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இமா மான்ராஜ் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை வணங்கி வத்திராயிருப்பு ஊராட்சி ஒன்றியம், வத்திராயிருப்பு, சுந்தரபாண்டியம், எஸ் கொடிக்குளம் மற்றும் டபிள்யூ புதுப்பட்டி ஆகிய பேரூராட்சி பகுதிகளுக்கு வழங்கப்படும் கூட்டு குடிநீர் திட்ட குடிநீருடன் போர்வெல் நீர் கலந்து வழங்கப்படுகிறது. போர்வெல் நீரில் சுண்ணாம்பு சத்து அதிகமாக உள்ளதால் அப்பகுதி மக்களுக்கு வழங்கப்படும் கூட்டு குடிநீர் திட்ட மூலமாக முழுவதுமாக வழங்க அரசு ஆவணம் செய்யுமா என தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நம்முடைய அமைச்சர் அவர்களும் அதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதிகாரிகளிடம் விரிவான திட்ட அறிக்கை ஒன்றை தயாரிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே அங்கே இருக்கிற குடிநீர், கீழே இருக்கிற கிணத்திலிருந்து எடுக்கிற குடிநீர் மாசுபட்டிருக்குமானால் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் ஒன்றுதான் அதற்கு தீர்வாக இருக்கும். ஏற்கனவே மேற்கு தொடர்ச்சி மலையின் அருகிலேயே பெரிய கிணறுகள் அமைத்து அந்த தண்ணீரை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே ஒரு திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் அது 9 மாதம் மட்டுமே குடிநீர் வழங்கும், பாக்கி 3 மாதங்கள் தண்ணீர் இருக்காது என்ற காரணத்தால் தாமிரபரணியை கூட்டு நீராதாரமாக கொண்டுதான் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. எனவே மாண்புமிகு உறுப்பினர்கள் சொல்வதை மாண்புமிகு முதல்வர்களிடம் கலந்து பேசி நிதி ஆதாரத்திற்கு ஏற்பட இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள முடியுமா என்பதை ஆராய்ந்து விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இமா மான்ராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.